AIADMK கூட்டணியில் பாஜக இருப்பதால் அங்கு செல்ல முடியவில்லை என விசிக தலைவர் திருமாவளவன் பேசியது குறித்த வினாவுக்கு விடையளித்த ஆர் பி உதயகுமார், திமுக ஆட்சியை அகற்றிவிட்டு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்பதற்கு உடன்படும் ஒவ்வொருவரையும் எந்த விவாதமும் இல்லாமல் இருகரம் கூப்பி வரவேற்பதாக தெரிவித்துள்ளார்.
திமுக அகற்றப்பட வேண்டிய ஆட்சி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று இந்த தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பளிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த புரட்சி தமிழர் எடப்பாடியோட தலைமையில புரட்சி தமிழர் எடப்பாடி முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிற அத்தனை நல்ல உள்ளங்களையும் நாங்கள் இருகரம் கூப்பி வருக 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 என்று வரவேற்கிறோம்.
இல்ல இல்ல அவரும் வர்றதுக்கு போக
அதுல எந்த விதமான எந்த விதமான விவாதமே இல்லை. அதுல நோ இது
பிஜேபி இருக்கு, அதான் பிரச்சனைங்கிறாரு.
விவாதமே இல்லை, எந்த விவாதமும் கிடையாது.
பிஜேபி இருக்கிறதா சிக்கல்.
புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களையும் நாங்கள் இருகரம் கூப்பி ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தொண்டனும் ஏன்னா ஒரே இலக்கு திமுக அகற்றப்பட வேண்டும். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி தலைமையில அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ஆட்சி இன்றைக்கு அமையணுன்றது மக்கள் தீர்ப்பளிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதிலே புரிந்தவர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், எல்லாம் புரிந்தவர்கள், எல்லாம் தெரிந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு அந்த நிலைப்பாட்டிலே உறுதியாக இருப்பவர்கள் எல்லாம் புரட்சி தலைவர் எடப்பாடியோட தலைமையிலே அணிவகுத்து வருகிறார்கள். இனி போக போக.